ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களின் நலன் கருதி ZENMART VIA furniture and electronics store room பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டியில் சக்ஸஸ்ஃபுல்லான வேல்யூபிளான நல்ல ஒரு ப்ரைஸஸ் போயிட்டுருக்கு. அதில் இப்போ தேர்டு பேட்சில் ரெண்டாவது மாத குழுக்களில் பார்த்தீங்கன்னா 7 நபர்களுக்கு ரெக்ஸின் சோஃபா பரிசாக செலக்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி டிஸ்ட்ரிக்டில் துறையூர் தாலுக்காவில் ஜி கௌதமி அவங்க பார்த்தீங்கன்னா 1192 என்ற நம்பரில் 20,000 ரூபாய் மதிப்புள்ள சோபா வந்து பரிசாக பெற்றிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல் மாதம், அதாவது முதல் மாதம் வந்து முழுமையாக பணம் கட்டியிருக்காங்க. இரண்டாவது மாதமும் முழுமையாக பணம் கட்டியிருக்காங்க. இப்போ வந்து 20,000 மதிப்புள்ள சோபா அவங்களுக்கு பரிசாக கிடைக்கும் பொழுது கௌதமி மேடத்தோட ஒப்பீனியன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கலாம். மேம், உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கள்.
நான் இந்த சீட்டில் வந்து சேர்ந்து 2 மாதம் தான் ஆகுது. மொதல் மாதம் சரியாக பணம் கட்டினேன், ரெண்டாவது மாதமும் கட்டினேன். ரெண்டாவது மாதமே இந்த சீட்டு எனக்கு விழுந்துருச்சு. இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மிக்ஸி எது எதிர்பார்க்கல இதை கண்டிப்பாக. ஆனால் இதனால பயன் இருக்குது. அதனால் என்னை போன்றவங்களும் எனக்கு விழுந்ததுக்கு அப்புறமே எல்லாத்துக்குமே நான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், எங்கள் சொந்த ரிலேட்டிவ் எல்லாத்துக்குமே. அதனால்
நன்றி.
நன்றி.
சொல்லு சொல்லு.
சரிங்க. இப்போ வந்து இது போன்ற பரிசு வேற எங்கேயாவது நீங்கள் வாங்கின அனுபவம் உங்களுக்கு இருக்குங்களா?
கண்டிப்பாக இல்லைங்க. நான் இது வச்சுக்க போட்டதில்லை.
கண்டிப்பாக இல்லை.
இது வனிதாக்கா குழு சார்பாக நாங்கள் இது சேர்ந்துருக்கோம். அவங்க இது மூலியமாக இது எங்களுக்கு கிடச்சிருக்கு.
சரிங்க.
வனிதாக்காவுக்கு நன்றிகள்.
ஓகே. ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி.